வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Suzuki swift. Swift அப்படிங்கிற போது நிறைய பேர்த்துக்கு பிடிச்ச வண்டி. அதுவும் பார்த்தீங்கன்னா ரெட் கலருங்க. ரெட் கலர்னாலே ஆல் டைம் ஃபேவரெட்டு, செம்ம லுக்காக இருக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸ்விஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிகிட்டே இருக்கலாம். மெயின்டெனன்ஸ் செலவே வைக்காதுங்க. ஒரு சூப்பரான வண்டி. இது பார்த்தீங்கன்னா ஹேட்ச்பேக் டைப் வண்டி. உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். So Maruti Suzuki Swift V D I. So விடிஐனாலே உங்களுக்கு டீசல் வந்துடும். டீசலுங்கிற போது உங்களுக்கு இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் மைலேஜ் குறையாமல் கிடைக்கும். ஸோ ஸ்விஃப்ட்டில் இப்போலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் வண்டி வர்றதே இல்லை, பெட்ரோல் வண்டி மட்டும் தான் வருது. பெட்ரோல் வண்டியெல்லாம் உங்களுக்கு பதினெட்டு கிலோமீட்டர் மேலே தாண்டாது. ஆனால் டீசல் வண்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு கிலோமீட்டர் கிடைக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுங்க, டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் மாடல், ஒரே ஓனருங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. இது வரைக்கும் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி ஒரே ஓனருங்க, சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. டிஎன் இருபது, ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க, நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, அதனால் வண்டியை உங்களுக்கு சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. நீங்கள் செகண்ட் ஹேண்டில் ஒரு சூப்பர் குவாலிட்டி வண்டி வாங்க நினச்சிங்கன்னா இந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. பின்னாடி ரிவர்ஸ் சென்சார் வந்துடும். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்துடும். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி அக்பர் கார்ஸில் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த எஸ்டி மேரி ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. நம்ம பெங்களூர் பைபாஸில் அந்த காட்டு வீர ஆஞ்சநேயர் கோயில் போகிற வழியிலே பக்கத்துலேயே உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி இந்த வண்டிக்கு லோன் வசதி பண்ணிக்கலாம். உங்களுக்கு கம்மி இன்ட்ரெஸ்ட்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஆறு லட்சம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவிலே நம்பர் இருக்குது. அந்த நம்பர் கால் பண்ணிக்கிட்டீங்கன்னா மற்ற டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி, ஆறு லட்சம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.